ஐந்து வீட்டு சுவாமியின் ஜாதி பேதம் நீங்கிய வரலாறு. எல்லா ஜாதி மக்களும் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து வணங்கினாலும் அவரவர் மனதுக்குள் ஜாதி வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஜாதி ஏற்றத்தாழ்வு அதிகமாக பார்க்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு துப்புரவு தொழிலாளி இறைவனுக்கு அன்னதானம் படைத்து வழிபட்டான். ஆனால் அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது யாரும் அந்த பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணம் அவன் செய்யும் துப்புரவு தொழிலும் அவன் ஜாதியில் குறைந்த அந்தஸ்தை உடையவன் என்பதும் தான். அவன் அந்த கோவிலில் அழுது புலம்பி தவித்து சோர்ந்து கோவில் வாசலிலேயே உறங்கிவிட்டான். அந்த சமயத்தில் துப்புரவு தொழிலாளியின் கனவில் வந்த பெரியசாமி அந்த அன்னதானத்தை ஒரு இடத்தில் தோண்டி புதைத்து வைத்துவிட்டு அடுத்த வருடம் வந்து அதை திறந்து பார் என கூறிவிட்டு மறைந்து விட்டனர். திடுக்கிட்டு விழித்த அந்த தொழிலாளி அந்த கோவிலுக்கு தெற்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்தில் அன்னதானத்தை ஒரு வாழை இலையை கொண்டு மூடி அதை பானையோடு புதைத்து வைத்தான். மறுவருடம் அந்த கோவிலுக்கு வந்த துப்புரவு தொழிலாளி பெரியசாமியை வணங்கிவிட்டு அவன் புதைத்து வைத்திருந்த அந்த அன்னதானத்தை தோண்டி எடுத்து பார்த்தான். அந்த அன்னதானமானது அப்பொழுதுதான் புதியதாக செய்ததைப் போன்று ஆவி பறக்க இருந்தது. இதை பார்த்த பக்தர்கள் அந்த தொழிலாளியின் பிரசாதத்தின் மகிமை கண்டு அந்த பிரசாதம் தங்களுக்கும் வேண்டும் என்று அனைவரும் கேட்டு கேட்டு வாங்கிச் சென்றனர். அந்த துப்புரவு தொழிலாளிக்கு இறைவன் கொடுத்த ஆசிர்வாதம் தான் இது. அந்த நாளிலிருந்து யாரும் இந்த கோவிலில் ஜாதி மதத்தினை மனதளவில் கூட பார்ப்பதில்லை. ஹரி ஓம் ராமானுஜா.